Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு செப்டம்பர் மாசம் ஏழாம் தேதி சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இப்ப நான் சொல்ற மாதிரி செஞ்சுட்டு நீங்க குளிச்சாலே போதும். நிச்சயமா அடுத்த நொடியே உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றமும் மிகப்பெரிய முன்னேற்றமும் ஏற்படுறத நீங்களே கண் கூட பாப்பீங்க. இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு நமக்கு விநாயகர் சதுர்த்தி. இது விநாயகர் பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். வருஷத்துக்கு ஒரே ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாள் தான் நாளைக்கு நமக்கு இருக்கு. பொதுவா ஒரு சில சக்தி வாய்ந்த நாட்கள்ல, விசேஷமான நாட்கள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு நமக்கு பல மடங்கு பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில நாளைய நாள்ல நாம செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயமா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பதினாறு வகையான செல்வங்களும் உங்க வீடு தேடி வரும்னே சொல்லலாம். உங்க வீட்டுல ஐஸ்வர்யம் நிறைஞ்சு இருக்கும், தன தானியங்கள் சேரும், வீண் வரைய செலவுகள் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய பண கஷ்டத்துக்கும் கடன் பிரச்சனைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம்னே சொல்லலாம். நாளைக்கு சக்தி வாய்ந்த விநாயகர் சதுர்த்தி நாள்ல நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே தவிடு பொடி ஆகும்னே சொல்லலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் பஞ்சு பஞ்சா காத்துல பறந்து போகும். அந்த வகையில நாளைக்கு நாம செய்ய வேண்டிய ரெண்டு விதமான பரிகாரங்களை இதே வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோல முதல் பரிகாரம் நிலைவாசல் பரிகாரம். பணத்தையும் செல்வத்தையும் நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம் இது. அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம் நாம குளிக்கக்கூடிய தண்ணீர்ல நாம செய்ய வேண்டிய பரிகாரம். நமக்கு இருக்கக்கூடிய தடைகளையும் தோஷங்களையும் நீக்கக்கூடிய பரிகாரம் இது. இப்ப நான் சொல்ல போற இந்த ரெண்டு பரிகாரங்களும் இறை சக்திய, அதாவது நல்ல நேர்மறை ஆற்றலையும் நமக்கு ஈர்த்து கொடுக்கும். சரி வாங்க, இப்போ அந்த முதல் பரிகாரம், அதாவது நிலைவாசல் பரிகாரம் என்னன்னு நாம தெரிஞ்சுக்கலாம். இப்ப நான் சொல்ல போற இந்த நிலைவாசல் பரிகாரத்தை யாரு வேணாலும் செய்யலாம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே செய்யலாம். இருந்தாலும் பெண்கள் செய்யறது அற்புதமான பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம். நாளைய நாள்ல நீங்க நான்வெஜ் சாப்பிட்டு இருந்தீங்கன்னாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. இப்ப நான் சொல்ல போற ரெண்டு பரிகாரங்களுமே நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த முதல் பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு கொஞ்சமா சந்தனம் தேவைப்படும். அடுத்ததா குங்குமமும் தேவைப்படும். இந்த சந்தனத்தை பன்னீர் அப்படி இல்லைன்னா தண்ணீர் ஊற்றி கரைச்சு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த பரிகாரத்தை நாளைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா காலை நேரத்துல செய்யறது அற்புதமான பலன்களை கொடுக்கும். நாளைக்கு காலையில பிரம்ம முகூர்த்த நேரம், அதாவது நாலு முப்பது மணியில இருந்து ஆறு மணிக்குள்ள நீங்க செஞ்சிருங்க. அப்படி இல்லைன்னா காலையில ஆறு மணிக்கு மேல காலையில ஒன்பது மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்திலையும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்படி இந்த பரிகாரத்தை இப்ப நான் சொன்ன டைம்ல உங்களால செய்ய முடியும் இல்லைன்னா சாயங்காலம் அஞ்சு மணியில இருந்து ஏழு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு காலையில நான் சொன்ன நேரத்தை பயன்படுத்திக்கிறதுக்கு பாருங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல நீங்க குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நான் சொன்ன மாதிரி சந்தன பேஸ்ட ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்க நிலைவாசல் கதவுக்கு வெளிப்பக்கத்துல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்வஸ்திக் சின்னத்தை நீங்க உங்க வலது கை மோதிர விரல் ரைட் ஹேண்ட் ரிங் ஃபிங்கரை பயன்படுத்தி வரைஞ்சுக்கோங்க. நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய குங்குமத்தால இப்ப நான் ஸ்கிரீன்ல காமிச்சிருக்கிற மாதிரி அந்த ஸ்வஸ்திக் சின்னத்துல புள்ளிய வச்சுக்கோங்க. இப்படி இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை நீங்க வரையும் போது அந்த விநாயக பெருமான உங்க மனசுக்குள்ள நினைச்சு பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே வரைங்க. நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் இந்த வீடு ஃபுல்லா நிறைஞ்சு இருக்கணும்னு சொல்லி வரைங்க. அதே மாதிரி விநாயக பெருமானோட கையில பாத்தீங்கன்னா இந்த ஸ்வஸ்திக் சின்னம் இருக்கும். இப்படிப்பட்ட ஸ்வஸ்திக் சின்னத்தை விநாயகர் சதுர்த்தி நாள்ல நாம நிலைவாசல்ல வரைஞ்சு வைக்கும் போது நிச்சயமா நல்ல ஒரு மாற்றம் நம்ம வாழ்க்கையில ஏற்படும். இப்படி நீங்க வரைஞ்சு வச்சிருக்கக்கூடிய இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை அடுத்த வாரம் நீங்க நிலைவாசல் கதவை சுத்தம் பண்ணும் போது இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தையும் சேர்த்து சுத்தம் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வாரமும் இதே மாதிரி ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சு வைக்கிறது நிச்சயமா உங்களுக்கு அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி உங்களால ஒவ்வொரு வாரமும் செய்ய முடியலன்னா கூட பரவாயில்ல, மறக்காம நாளைய நாள்ல, அதாவது விநாயகர் சதுர்த்தி நாள்ல இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. சரி, அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம். நாம குளிக்கக்கூடிய தண்ணீர்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு நைட்டே நீங்க செஞ்சிருங்க. ஒரு கண்ணாடி டம்ளர்ல தண்ணீரை நிரப்பி வச்சுக்கோங்க. சாதாரண டேப் வாட்டர், மழை தண்ணீர், ஆத்து தண்ணீர், கிணத்து தண்ணீர், குளத்து தண்ணீர், இந்த மாதிரி இயற்கையா கிடைக்கக்கூடிய தண்ணீரை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஆர்ஓ வாட்டர், can water இது எல்லாத்தையும் பயன்படுத்த வேண்டாம். அடுத்ததா இந்த பரிகாரத்துக்கு நமக்கு ஒரு பேப்பர் தேவைப்படும். கோடு போடாத அன்றுண்டு பேப்பரா எடுத்துக்கோங்க. அதே மாதிரி எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, இது மூணுல எதை வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இன்னைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு தூங்குங்க. இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்க கூடிய பேப்பர்ல நான் ஸ்கிரீன்ல காமிச்சிருக்கிற மாதிரி நம்பரை எழுதிக்கோங்க.
இந்த நம்பர் விநாயக பெருமானுக்குரிய ஏஞ்சல் நம்பர். இந்த நம்பரை பத்தி நிறைய பதிவுகள்ல நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த நம்பர் என்னன்னு இப்ப நான் சொல்லி காமிக்கிறேன். Four six four two nine நாலு ஆறு நாலு ரெண்டு ஒன்பது. ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு எனர்ஜி சர்க்கிள் போட்டுக்கோங்க. அதாவது வட்டம் வரைஞ்சுக்கோங்க. நீங்க ஏதாவது ஒரு மூடி, காம்பஸ், வளையல் ஏதாவது ஒன்ன பயன்படுத்தி இந்த வட்டத்தை வரைஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்க கையில ரஃபா கூட வரையலாம். இந்த எனர்ஜி சர்க்கிளை பொறுத்தளவுக்கு ஆரம்பிச்ச இடத்துல கரெக்டா கொண்டு வந்து நீங்க முடிக்கணும். நடுவுல எந்த விதமான கேப்பும் இல்லாத மாதிரி கோடு ஆரம்பிச்ச இடத்துல கரெக்டா முடிக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இப்படி எனர்ஜி சர்க்கிள் வரைஞ்சதுக்கு அப்புறமா அந்த எனர்ஜி சர்க்கிள்குள்ள இப்ப நான் சொன்ன விநாயக பெருமானுக்குரிய ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கோங்க. இப்போ இந்த எனர்ஜி சர்க்கிள்க்கு மேல கண்ணாடி டம்ளரை வச்சு அது நிரம்ப நிரம்ப தண்ணீரை ஊத்தி வச்சுக்கோங்க. விநாயக பெருமான மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சுட்டு இந்த தண்ணிய மூடி வச்சிருங்க. அப்படியே பத்திரமா ஏதாவது ஒரு இடத்துல இருக்கட்டும். நைட்டு ஃபுல்லா இந்த தண்ணீர் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில, அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு காலையில விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எந்திரிச்சு நீங்க குளிக்க போறதுக்கு முன்னாடி இந்த தண்ணீரை நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல சேர்த்துக்கோங்க. அந்த பேப்பரை கிழிச்சிட்டு கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. நீங்க வெந்நீர்ல குளிச்சாலும் சரி, பச்சை தண்ணீர்ல குளிச்சாலும் சரி, இந்த தண்ணீரை அந்த தண்ணீரோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படி மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா உங்க வலது கை மோதிர விரல், ரைட் ஹேண்ட் ரிங் ஃபிங்கரால அந்த தண்ணீர்ல நான் முன்னாடி கொடுத்த ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளையும் திருஷ்டி தோஷங்களையும் நீக்கணும்னு சொல்லி மனசு உருகி அந்த விநாயக பெருமான் கிட்ட ஒரே ஒரு நிமிஷம் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நீங்க முதல் தண்ணீரை ஊத்தி குளிங்க. நீங்க தலைக்கும் குளிக்கலாம், உடம்புக்கும் குளிக்கலாம். நீங்க உடம்புக்கு குளிக்க போறீங்கன்னா தலையில மூணு தடவை இந்த தண்ணீரை தெளிச்சுக்கிட்டு குளிங்க. மத்தபடி தண்ணீர்ல வேற எந்த ஒரு பொருளும் நீங்க சேர்க்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. சப்போஸ் இப்போ உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஃபேமிலி மெம்பர்ஸும் இந்த தண்ணீரை பயன்படுத்தி குளிக்கலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா குளிக்கலாம். இந்த தண்ணீர் பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க குழந்தைங்களுக்கு கூட செய்யலாம். அப்போ ஒரு டம்ளர் தண்ணீர் நீங்க நைட்ல வச்சிருக்கீங்க இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே அவங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல நீங்க மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நீங்களும் அவங்களுக்கு பதிலா அந்த தண்ணீர்ல ஸ்வஸ்திக் சின்னத்தை வரையலாம். ஏன்னா குழந்தைங்களுக்கு வரைய தெரியாது இல்லையா, அதனால அவங்க குளிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க வரைஞ்சு கொடுத்துருங்க. இப்போ இந்த மாதிரி பரிகாரத்துல எல்லாம் அவங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா பரவாயில்ல, நீங்க மட்டும் குளிச்சா கூட போதும். கட்டாயமா வீட்டுல இருக்கக்கூடிய எல்லாருமே குளிக்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இப்ப நான் உங்களுக்கு செலவே இல்லாத ரெண்டு பரிகாரங்களை சொல்லியிருக்கேன். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். நாளைக்கு வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி நாள்ல நம்பிக்கையோட இப்ப நான் சொன்ன மாதிரி இந்த ரெண்டு பரிகாரத்தையும் நீங்க செய்யும் போது நிச்சயமா அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.